Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான புத்தாண்டு ராசி பலன் 2025க்கானதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 2024 ஆண்டு முடிந்து 2025 ஆண்டானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் புத்தாண்டு ராசி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த புத்தாண்டு ராசி பலன் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்களில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு 2024 ஆண்டில் நடந்த சில விஷயங்கள் மனக்கசப்பை தந்திருக்கும். அந்த மனக்கசப்பு திரும்ப 2025 ஆண்டில் தொடருமா தொடராதாங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்களுக்கு 2024 பணமழை கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. ஆனால் 2025 அப்படிலாம் கிடையாது. பணமழை கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுது. ஆனால் ஒரு சில விஷயங்களை மட்டும் திரும்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதே சமயம் பணமழை எதில் கொட்ட போதுங்கிறதும் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை கன்னி ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நான் என்ன பலன் சொல்கிறேங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். 2025 ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். அதனால் கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. 2025 புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிறக்கிறதுக்கு இன்னும் 21 நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த புத்தாண்டிலாவது மாற்றங்கள் உண்டாகதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு ராகு கேது பயிற்சினால் பணமழை கொட்ட போகுது. பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க போகிறது. 2025 கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் பெறப்போகிறீங்க, எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது கடந்த 8 மாதங்களாகவே ராசி லக்கணத்தில் கேது பயணிக்கிறதுனால அஷ்டாத்தத்தில் தான் நீங்கள் இருந்திருக்கிறீங்க. ராகு கேது உத்தரத்தை தாண்டி வெளியில் போகும்போது உங்களுக்கு சாப விமோசனமானது உண்டாகும். இதனால் 2025 ராசி மற்றும் லக்கணத்திலிருந்து கேது கிளம்பி விரயஸ்தானத்துக்கு போகிறாரு. இந்த ஒரு காரணத்தினால அமோகமான மாற்றத்தை புதிய ஆண்டில் காண போகிறீங்க. இதுவரை மற்றவர்களிடம் தவறுகளை கண்டு கொண்டே இருந்திருப்பீங்கள்ல, அந்த மாதிரி கண்டு கொண்டே இருந்த சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுது. பொதுவாக கன்னிராசிக்காரங்க பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க.
எதிரிகள் மற்றும் மூத்தவர்களுடைய தொல்லைகள், உடல்நல பாதிப்பு உங்களுக்கெல்லாம் நிறைய இருந்திருக்கும். கடந்த 8 மாதங்கள் அனைத்து விஷயங்கள்லையுமே உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கும். தற்கொலை எண்ணங்கள் கூட நடுவில் வந்திருக்கலாம். ஸோ இப்படியெல்லாம் இருந்த உங்கள் சூழ்நிலை மாறப்போகுது. ராகு கேது பயிற்சி வந்து அடையிறதுனால விரக்தியிலிருந்து வெளி வருவீங்க. இனிமேல் உங்களுக்கு புதிய ஆண்டில் நினைத்த காரியங்கள் எல்லாம் தடையே இல்லாமல் நடக்கும். கனவுகள் நிறைவேற போகிறக்கூடிய வருடமாக புதிய ஆண்டு அமையும். அது எந்த கனவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய கனவுகள் வந்து நிறைவேற போகக்கூடிய வருடமாக புதிய வருடமானது அமையும். அதே போல் குடும்பம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரிந்திருப்பீங்கள்ல, அப்படி பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேர்வது நடக்கும். காதல் வாழ்க்கை கூட அமோகமாக இருக்கும். வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி திட்டமிட்டிங்கன்னா அந்த வெளிநாடு செல்லக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் சனியுடைய மாற்றம் வந்து வியாபாரத்தில் விருத்தியை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. வெளிநபர்களை வீட்டுக்குள் அனுமதிப்பதை தவிருங்க. அதுவே உங்களுக்கு பாதி பிரச்சனையை வந்து விளக்க செய்யும். அதுக்கப்புறம் வியாபாரம் தொழில் புதிதாக ஆரம்பிக்கிறதா இருந்தால் புதிய ஆண்டில் ஆரம்பிக்கலாம். இருக்கின்ற வேலையை வேண்டாம் என்று கூறுவது வந்து தவறு. வேலை போகக்கூடிய பிராப்தம் இருக்கிறதுனால இருக்கிற வேலையை தக்க வைத்து கொள்ளுங்க. வேலை ஆல்ரெடி போகிற மாதிரி இருக்குது, நீங்கள் வேறு வேலையை யோசிச்சுட்டு இருக்கிற வேலையை விடக்கூடாது. அதுக்காக தான் வந்து வேலையை விடாதீங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கன்னிராசிக்கார பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய ஆண்டாக புதிய ஆண்டு இருக்க போது. மெயினாக நீங்கள் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீங்க. உங்களுக்கு தொட்டது அனைத்துமே வந்து தொடங்கும். வியாபாரத்தில் முக்கியமான மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் கன்சல்டிங், ஆர்டிடிங், வழக்கறிஞர்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக புதிய ஆண்டு தொழில் இருக்கும். வேலையில் இருக்கிறவங்க மட்டும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா வேலையில் இருக்கிறவங்க உங்கள் வேலையை பறிப்பறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க. அதனால் வேலையில் மட்டும் கவனமாக இருக்கணும். அப்புறம் வேலை பொருளாதாரத்தில் இது போன்ற விஷயங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக புதிய ஆண்டில் இருக்கணும். குரு பார்வை ராசி லக்கணத்தில் இருந்து 2ஆம் இடம் எனக்கூடிய தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் துலாமில் விழுது. இதனால் காசு பணத்திற்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு தாராளமாக உண்டாகும். உங்களுக்கு மக்களுடைய ஆதரவு பெருகும். குழந்தைகள் வகையில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மொத்தத்தில் சந்தோஷங்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஆண்டாக புதிய ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது.
பொருளாதாரத்தில் கூட நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் உங்களுடைய வேலையினால் பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்ல முடியாது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனைத்துமே அனுகூலங்கள் உண்டாகும். ரணம் ரேகம் சஸ்துரஸ்தானம் சொல்லக்கூடிய அனைத்துமே முடிக்கக்கூடியது ராகு கேது. அந்த ராகு கேது பயிற்சிக்கு பின்னர் உங்களை அடிச்சுக்க ஆளே புதிய ஆண்டில் இருக்காது. கேடு கிரகங்கள் மறைவு இடங்களில் இருக்கும்போது பவர்ஃபுல்லாக இருக்கும். சண்டை வந்தாலும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வழிவகை செய்திருவாங்க. எல்லாத்திலுமே வெற்றி காண்பீங்க. தொழிற்ஸ்தானம் அபிவிருத்தி அடையும். படிப்பு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். முன்னேற்றங்கள் உண்டாகக்கூடிய ஆண்டு என்று சொல்லலாம். குடும்பத்தில் கூட கௌரவம் பிறக்கும். வங்கித்துறையில் பணிபுரியவர்களுக்கு ஏற்றம் உண்டாகும். பிளான் செய்து அனைத்து பணிகளையும் முடிக்க முயற்சி பண்ணிங்கன்னா முடிக்க முடியும். வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வாங்க முடியும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். வேலையை மட்டும் நன்றாக பார்த்து கொண்டாலே போதும், உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஸோ இது குடும்ப ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் உங்களுக்கு சொல்லப்பட்ட ஆண்டு பலன். அதே போல் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள்லேருந்து வெளிவர வாய்ப்பு கிடைக்கும். முடி கொட்டுவது, தலை பிரச்சனை, கண் பிரச்சனை, துரோகம் நடப்பது போன்றவை மாறும். பெரியவர்களுடைய உடல்நலில் கவனம் செலுத்த வேண்டும். விரயஸ்தானத்துக்கு போய் 12வது இடத்துல உட்கார்றதுனால உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இதனால் தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எல்லாம் ஓகே தான். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக இந்த புதிய ஆண்டில் மாறும். உங்களால் முடியும் போதெல்லாம் திருப்பதி சென்று வருவது நல்லது. இல்லைன்னா பச்சரிசி தானம் செய்வது நன்மை பயக்கும். பெண்களுக்கும் வியாபாரக்காரர்களுக்கும் அமோகமான ஆண்டாக புதிய ஆண்டு இருக்கும். உத்தரம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நீட்டு, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். நல்ல துறைகளில் உயர்ந்த பதவிகளை பெறுவீங்க. அதுவும் 2025 பிறந்ததுக்கு பின்னாடி ஜூலை ஆகஸ்டில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் உங்களுக்கு 100க்கு 70% அமோகமான ஆண்டாக கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு புதிய ஆண்டு அமையும். இந்த 70% அமையிறதே உங்களுக்கு லக்கு தான். மீதி இருக்கக்கூடிய 30% என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஸோ என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப கன்னி ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு சொன்ன பரிகாரங்களை செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாகவும் எந்த இடத்துல ரொம்ப நிம்மதியாக இருக்கலாங்கிறது எல்லாமே தெரிஞ்சு பயனடையலாம். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கன்னிராசிக்காரங்க பார்த்து உங்களை போல் பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.